ஹாய் நண்பர்களே, ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். இந்த வீடியோக்குள்ளே என்னென்ன வரும்னுட்டு முதல்ல பார்த்துக்குங்க. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு சேர்ந்து மொதல் வாட்டி ட்ரிப் போயின்னு இருக்கோம். பாருங்கள், எல்லாமே பேக்கிங் எல்லாம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக பேக்கிங் வேலை முடிஞ்சிச்சு. முடிஞ்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். வந்து அவங்கவுங்க ஷீட்டில் வந்து உக்காந்தாச்சு. ஆல்ரெடி எல்லாம் புக் பண்ணிகிட்டு இருந்தோம். நைட்டு எட்டு மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின். ட்ரெயினில் உக்கார்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த பசங்களை வச்சுக்கின்னு. எப்படி எப்படியோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணி அளவுக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறமா எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு அவங்கவுங்க சீட்டு காமிச்சு படுக்க வச்சுட்டு ஒரு வழியாக கொஞ்ச நேரம் ஆடிட்டு கீடிட்டு படுத்துன்னு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெடிகாத்தால பதினோரு மணிக்கு நாங்கள் அங்கே ரீச் ஆகணும். சென்னையிலேருந்து எங்கள் நாத்தனார் வந்துக்கிறாங்க, பெங்களூர்லேருந்து இங்கே நாங்கள் கிளம்புறோம். ஃபேமிலியோடு இதான் ஃபஸ்ட்டு வெயிட் ஃபஸ்ட் டைம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ட்ரிப் போயின்னு இருக்கோம். ஃபுல் குஷி பசங்களுக்கு, எல்லாருக்கும் குஷி. ஒரு வழியாக எங்கள் ஸ்டாப்புக்கு ஒரு ஸ்டாப் முன்னே எல்லாம் எடுத்து எங்களுதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எத்தனை பேக் எடுத்துகிட்டு வந்தோம் எல்லாம் கிளியர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்படியே வள காலையில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு செடியெல்லாம். அதை அப்படியே பார்த்துட்டு வந்தோம். வந்து இறங்கியிருந்தோம். அவங்களும் வந்து இறங்கிட்டு இருந்தாங்க ஆல்ரெடி. சரி, அப்படியே ஒரு ஆட்டோ பிடிச்சோம். மூணு பேருக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு மூணு ஆட்டோ பிடிச்சோம் டோட்டலில். அந்த ஆட்டோவே பார்க்கறதுக்கு அந்த ஊரில் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, அதையும் ஒரு வீடியோ அப்படியே கவர் பண்ணிக்கின்னு சரி நாங்கள் புக் பண்ணியிருக்கிற ரூமுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு வழியாக ரூமுக்கு ரீச் ஆகியிருந்தோம். அவங்க க்ளீனிங் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சொன்னாங்க. சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலான்னு எல்லாம் வந்து தண்ணி ஜூஸு எல்லாம் குடிச்சிட்டு உக்காந்தாங்க. டயர்ட் ஆகிட்டாங்க, செம வெயில் அங்கே. பாருங்கள், எல்லாம் டயர்டாக வந்துட்டுக்கிறாங்க. ரூம் கிடச்சா போதும் போய் படுத்துடுவாங்க. எல்லாம் பேக்கிங் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டுருக்காங்க. டோட்டல் ஒரு பதினாலு பேர் போயிருந்தோம் நாங்கள். ஃபோர் பிஹெச்கே வில்லா மாதிரி புக் பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல் ஏசி, ஃபுல்லு வெயில் ஜாஸ்தின்றதுனால பாருங்கள் எங்கள் பையன் எடுத்துகிட்டு போகிறான் பேக்கெல்லாம். பாருங்கள், ரூமெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. செடிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம உக்காரத்துக்கு சேருங்க. அங்கே நைட்டில் உக்காந்தா மீட்டிங் பண்ணுறது, டான்ஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணலாம் பசங்க. எல்லாத்துக்கும் வச்சுருந்தாங்க ரெடி பண்ணி. அங்கேருந்து அப்படியே ஏறி வந்தாக்கா நம்ம ரூமுடைய பால்கனி. பாருங்கள், எங்கள் நாத்தனார் நின்றுன்னு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, எல்லாம் ஒரு வழியாக சுற்றி கித்தி பார்த்துட்டாங்க. அவங்கவுங்க ரூமில் போய் ரீச் ஆகிட்டாங்க.
எல்லாம் ரீச் ஆகிட்டு என்ன ஊருன்ட்டு பார்த்துருந்தோம். நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் செகண்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போத்துக்கு நாங்கள் போய் ரூமில் செட்டில் ஆகிட்டோம். ரூமெல்லாம் பார்த்தாச்சு. பசங்களுக்கெல்லாம் ஒரே குஷி. எல்லாம் முடிஞ்சிருந்தோம் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பசி எடுக்கிறதுன்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு யோசனை பண்ணிவிட்டு சரி ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பசங்களை அனுப்பிச்சி வாங்கின்னு வர சொல்லிட்டோம். அவங்க அந்த டைம் நாங்கள் வந்த டைமுக்கு எங்கேயுமே ஃபுட் கிடைக்கல அவங்களுக்கு. த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சி. அப்புறம் இங்கே பாருங்கள், எங்கள் பொண்ணு இவ்வளோ ஸ்டைலாக படுத்துக்கின்னு டிவி பார்க்குறேன் நான் சொல்லி டிவி போட்டா. அங்கே ஓடுற பாஸ் அவளுக்கு புரியல. வேண்டாம் எனக்கு டிவின்னு எடுத்து கொடுத்துட்டு மேலே போயிட்டா. சரி அதுக்குள்ளே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சாப்பிட்லான்னு ஓப்பன் பண்ணால் ஐயோ எப்பா எவ்வளோ இவ்வளோ பெரிய அரிசி, இது என்னன்னே தெரியல. எல்லாமே தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு பிடிக்கல. ஏதோ ஒன்று பசிக்கோசரம் சாப்பிட்டு முடித்தோம். முடிச்சுட்டு வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலே டீ கடையை பார்த்துருந்து என் நாத்தனார் ஸ்டாப் ஆகிட்டா. அவளுக்கு காப்பி பைத்தியம். காப்பி அங்கேருந்து ஒரு காப்பி புக் பண்ணி காப்பி சாப்பிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். வண்டியெல்லாம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு இருந்தோம் டூ டேஸ்க்கு. சரி வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புனோம். கிளம்பி போகிற வழி செமையாக இருந்துச்சு. போயிருந்தோம், சாப்பிட்டு முடிச்சிருந்து. சாப்பாடு நல்லா இல்லை, ஆனால் வந்த இடம் சூப்பராக இருந்துச்சு. தண்ணியை பார்த்துருந்தோம், பசியெல்லாம் மறந்து போச்சு. சரி பீச்சில் போயிட்டு ஆடலான்னு சொல்லிட்டு போயிட்டு ரெடியாகி பசங்கெல்லாம் பீச்சை பார்த்துருந்து ஒரே சந்தோஷம். ஆனால் எங்கேயுமே நான் இந்த மாதிரி இவ்வளோ கிளியராக இருந்த பீச் நான் பார்க்கல. என் லைஃப்பில் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நீங்கள் எங்கேயாவது இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது தண்ணி, ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆடுறதுக்கு. பாருங்கள் அந்த அலை எவ்வளோ நல்லா அடிக்குது. சரி அங்கங்கே உக்காந்து அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல நின்று ஃபோட்டோ பிடிச்சிக்கினாங்க. ஃபோட்டோ பிடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் த்ரீ டேஸு பிளான் போட்டோம் ட்ரிப்புக்கு. எல்லாம் சேர்ந்து பிளான் போட்டு ஒரு வழியாக வந்து எல்லாம் பீச்சிலெல்லாம் ஆடிட்டு பசங்களுக்கெல்லாம் ஒரே குஷி. தண்ணி விட்டு வெளியே வர மனசு இல்லை, இருந்தாலும் ஆடினாங்க. நாங்கள் போகும்போதே ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இருட்டிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி கொஞ்ச நேரம் ஆட வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஆட வச்சுட்டு பாருங்கள் என்ன ஒரு அமர்க்களம் பண்ணுறாங்க. ஒரே குஷி. அந்த மண் வேறு பிளாக் மண்ணாக இருக்கிறதுனால பீச்சு மண் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆடிட்டு எல்லாம் ஒரு ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இடம்லாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் நாங்கள் எங்கே போயிருக்கோம் என்ன இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.